ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இப்போது வந்து ஒரு புதிய ஒயர் கூடை நான் அறிமுகப்படுத்துகிறேன். அது வந்து டிஃப்ரெண்ட்டானது, கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். அடிப்பகுதி வந்து கொஞ்சம் வளைவானதாக போட்டிருக்கேன். இந்த கூடையெல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் சும்மா மேலே ரெடிமேடாக போட்ட ஒரு டிசைன் தான் இப்போ காட்டிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேசிக் இது கிடையாது. ஆனாலும் இதுவும் எப்படி இருக்குது, எப்படி வந்திருக்கும் இந்த டிசைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இது காட்டிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு மூணு அடி ஒயர் எடுத்து ஒயர் கூடையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் கீழ்ப்பகுதியில், கூடையினுடைய கீழ்ப்பகுதி சென்டரில் நான் ஸ்டார்ட் பண்ணி இது மாதிரி போட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு நாலு கட்டத்தையும் அது வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும் நேராக சென்டர் பகுதியில். இதுவும் ஒரு வித்தியாசமான தோற்றம். ஆனால் இது இல்லாமலே கூட இந்த கூடை வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். இதற்கான அளவுகள் மற்றும் இது எப்படி போடுறதுங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் இருபது ஒயர் வந்து அந்த light colour off white colour எடுத்தேன். அது ஒவ்வொன்றும் எட்டரை அடி எடுத்திருக்கேன். இப்போ நான் போட்டிருக்க இந்த கூடையை விட உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். அப்போ எட்டரை அடி ஒயரு இருபது ஒயர் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இருபது ஒயரையும் ஃபஸ்ட்டு ரெண்டு அதே ஹாஃப் ஒயிட் சென்டர்லேயும் மேலே வந்து நாலு வரிசை டார்க் க்ரீன், கீழே நாலு வரிசை டார்க் க்ரீன் போட்டு அந்த பேஸ் போட்டாச்சு. அது போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த இந்த இந்த இருபது ஒயரை மட்டும்தான் நம்ம இப்போது ஃபஸ்ட்டு பின்னணும். பத்து நாட் போட்டிருக்கேன் பாருங்கள் எப்படின்னு. நம்ம கிராஸ் not போடும்போது என்ன பண்ணுவோம், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ரெண்டையும் முடிச்சு போட்டுருவோம் இல்லையா? அது மாதிரி ஒரு போடும்போது முதல்ல ஒரு டென் நாட்ஸ் வரும். கிராஸ் not மெத்தடில் நீங்கள் போடும்போது அப்படி வரும். அந்த சைடுக்கு வந்து நம்ம போகவே கூடாது. ரெண்டு பக்கவாட்டில் இருக்கிற அந்த ஒயரை வந்து நம்ம அந்த இப்போதைக்கு வந்து டச் பண்ணக்கூடாது. அதை நம்ம இருபது ஒயர் கட் பண்ணோம் இல்லையா, அது ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இருபது ஒயரை மட்டுமே நம்ம என்ன பண்ணணும், பின்னணும். ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்டு அண்ட் பேக் நம்ம வந்து பின்னும்போது ஃபஸ்ட்டு கிராஸ் நாட்டில் பத்து கட்டம் வருமா, அதுக்கப்புறம் ஒன்பது கட்டம் வரும். அதான் டென் நைன் எயிட் அப்படியே வரும். ஏன்னா நம்ம வந்து அந்த கார்னரில் வந்து இன்னும் நம்ம எதுவும் பண்ணாமல் கார்னரில் விட்டுருவோம். விட்டுட்டு இந்த இந்த இருபது ஒயருங்களை மட்டும் நம்ம கிராஸ் not பண்ணும்போது இப்படி ஒரு இந்த கோபுரம் மாதிரி போகும்.
நீங்கள் பார்க்கும்போது இப்போ புரியும்னு நினைக்கிறேன். நம்ம ரன்னிங் ஒயரோ அல்லது நார்மல் பேஸை வந்து மாற்றுறது அது மாதிரியெல்லாம் இல்லாமல் இது ஒரு வேறு ஒரு ஸ்டைலு. அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா இந்த நடுவில் இருக்கிற இந்த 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 டிசைன் நம்ம போட்டுட்ருக்கோம் இல்லையா, இதை ஒட்டி தான் அடுத்த மேற்கொண்டு நம்ம போடுற எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் வரும். இதுக்கு வந்து இந்த லைட் கலர் ஒயர் வந்து ரெண்டு கட்டு நீங்கள் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த டார்க் கலரில் வந்து நீங்கள் ஒரு ஆஃப் ஆஃப் ரோல் இருந்தால் போதும். ஆஃப் கூட தேவைப்படாது, கம்மியாக போதும். அப்புறம் அந்த சைடில் வந்து நம்ம எப்போவுமே வந்து கொஞ்சம் கம்மியாக விடுவோம் இல்லையா, அப்படி இல்லாமல் நான் அப்படி இருக்கிற அளவு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்களா, இப்போது நான் சொன்ன அந்த இது ஷேப் வந்துருச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கோபுரம் மாதிரி ஏறி போகும். Nine eight seven six four அப்படியே போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த six five four three two one வரைக்கும் நம்ம போட்டு முடிச்சிடணும். ரெண்டு பக்கத்துலேயும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா ரன்னிங் ஒயர் ஒன்று எடுத்து நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம், சைடு எல்லாமே போட்டு முடிச்சிருவோம். அல்லது நார்மல் நாட்னா அப்படி ரவுண்டாக போட்டுருவோம். அது மாதிரி இல்லாமல் இந்த ஷார்ப்பாக முடியுது பாருங்கள் மேலே, அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை அளவெடுத்து அதுக்கு ஈக்குவலாக விட்டுட்டு என்ன பண்ணணும், இப்போது என்ன இந்த இந்த டிசைனுடைய அடுத்த பக்கத்தில் நம்ம போடுறோம். லெஃப்ட் சைடு விட்டுட்டு ரைட் சைடு போடுறோம். கீழே போட்டு வரணும். மேலேருந்து கீழ் நோக்கி நம்ம முடிச்சுகளை போட்டு வரணும். ஒரு பக்கம் மட்டும் வரும் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இப்போ இந்த பக்கம் கீழ் நோக்கி அந்த ரன்னிங் ஒயரை வச்சு போட்டுட்ருக்கோம். மேலே வந்து அந்த கடைசியாக இருக்கிற ஒயர் அளவுக்கு நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம். கட் பண்ணல, சாரி, விட் விட்டு மெஷர் பண்ணி அப்படி தொடங்கியிருக்கோம்.
அப்படியே போய் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், அதான் டாப்பில் இருந்து நம்ம வந்து இந்த பாட்டம் சைடு வரைக்கும் வருவோம். இப்படி வந்துட்டு இப்போ என்ன பண்ணுவோம், பாட்டம் சைடு இருக்கு இல்லைங்களா, அதையும் பின்னிக்கிட்டே வரணும். அந்த டென் டென் ஒயர்ஸ் நாட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த டென்னையும் நம்ம வந்து இந்த ஒயரை வச்சு பின்னி கொண்டு வரோம். கொண்டு வரும்போது இப்போ என்ன ஆகும்னா, திருப்பியும் அடுத்த சைடு இப்போ வந்து ஒரு பக்கத்தை நம்ம வந்து ஒரு பக்கத்தில் தொடங்கணும் இல்லையா, அடுத்த பக்கத்துக்கு நம்ம வந்துடுவோம். இப்படி போட்டுகிட்டே போகும்போது அடுத்த பக்கத்துக்கு நம்ம போட்டு போகும்போது மேலேருந்து அங்கிட்டு கீழே வந்தோம் இல்லையா, இந்த பக்கம் வந்து நம்ம வந்து கீழேருந்து மறுபடியும் மேலே போய் முடியும் அதே வரிசையை. அது இப்படி இது வரைக்கும் போட்டோம் பார்த்திங்களா. இப்போ இந்த இடத்துல வந்து கீழே இருக்குது அந்த வரிசை, நம்ம போட்டுட்டு வந்த அந்த ஒயரு இப்போ கீழே இருக்குது. இந்த பகுதியில் அடுத்த பகுதியில் கீழான கடைசி கட்டத்தில் இருக்குது. அந்த கடைசி கட்டத்திலேருந்து இப்போ மறுபடியும் மேலே இருக்க அந்த ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் முடிச்சிருக்கு இல்லையா, அது வரைக்கும் திருப்பி இதை இந்த ஒயரு வருது. ஒன் சைட்லேருந்து the another side வரைக்கும் இது வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். போட்டு போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த பக்கமும் அது மாதிரியே அந்த ஃபஸ்ட்டு not போட்டோம் இல்லைங்களா, அந்த ஒயரு எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு விட்டு இதை கட் பண்ணி விட்டுட்டு இப்போது இந்த பக்கம் நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த சைடு இப்போது லெஃப்ட் சைடு வந்துடுச்சு ஒரு வரிசை. அப்போ என்ன ஆயிரும்னா, அந்த பக்கம் ஒரு வரிசை கம்மியாக இருக்கும் ரைட் சைடு, நம்மளுடைய வலது கை பக்கம். இப்போது என்ன பண்ணணும், நம்ம இந்த பக்கமாக தொடும் இந்த இப்போது எங்கே முடிக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் அதே இடத்துல அதே பக்கத்தில் நம்ம முடிக்கிறோம் இல்லையா, இந்த பக்கத்துலேயே என்ன பண்ணணும், அடுத்து இந்த ஒயரில் தொடங்கணும். அப்படிங்களா, முடிச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ணோம், அந்த ஒயர் லென்த் அளவுக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணோம் இல்லையா, எந்த பக்கம் போட்டோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் என்ன பண்ணோம், அடுத்து திருப்பி நம்ம இந்த சைட்லேருந்து போடணும்.
அதே போல் போட்டுட்டு நம்ம திருப்பி கொண்டு வரும்போது இப்போது அந்த இந்த கோபுரம் மாட்டம் இருக்குது இல்லைங்களா, அந்த பகுதியிலிருந்து ஈக்குவலாக வந்துடும். இந்த பக்கம் ஒரு வரிசை, அந்த பக்கம் ஒரு வரிசைன்ட்டு நம்ம போட்டுக்கிட்டே வருவோம். மேல் இந்த லெஃப்டில் தொடங்கி நம்ம வந்து சாரி ரைட் சைடு தொடங்கி லெஃப்ட் சைடு முடிச்சுட்டு அதே போல் அந்த பக்கம் போயிடும் நம்ம முடிக்கும்போது. அப்போ அந்த இடத்துல ரைட்டு தொடங்கி லெஃப்ட்டுக்கு இப்படி மாறி மாறி ரெண்டு பக்கமாக போட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ எத்தனை வருஷம் வேணுமோ போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ஏழு வருஷம் போட்டிருக்கேன். இந்த பக்கம் ஏழு ஒயர், அந்த பக்கம் ஏழு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். அது போட்டு முடிச்சோன்னே எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அந்த ஏழு வருஷம் வந்து எப்படின்னா அந்த வளைவுக்கு அடுத்து ஏழு வரிசையாக இருக்கும் பாருங்கள். இது பார்த்திங்களா, இப்படி வளைவாக ஒரு பாட்டம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் செவன் நாட்ஸ் வந்திருக்கும் பாருங்கள். ஏழு ஒயர் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்திருக்கும். அந்த ஏழு நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து போதும் இந்த இடத்துலையே நம்ம வந்து இந்த கார்னர் மாதிரி திருப்பிட்டு இந்த அகலம் போதும், நம்ம வந்து கூடைக்கு வந்து மேல் பக்கமாக போய்க்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டதுனால இப்போ என்ன பண்ணுறேன், கார்னர் இது பண்ணுறேன். நாலு கார்னரையும் வந்து என்ன பண்ணிடணும், திருப்பி விடணும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா அந்த டார்க் க்ரீன் இருக்கு இல்லைங்களா, அந்த கடைசி ஒயர், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த லைட் ஒயரை என்ன பண்ணணும், அது கூட கிராஸ் பண்ணி முடிச்சு போடணும். இதை முடிச்சு போட்டுட்டு இந்த ஒயிட் கலர் அந்த ஒயரை நம்ம வந்து உள்பக்கமாக பின்னி கொண்டு போகணும். இந்த க்ரீனை வந்து அப்படியே விட்டுறோம். விட்டுட்டு இந்த ஒயிட் கலர் நம்ம திருப்பிட்டோம் இல்லையா, கார்னர்லேருந்து ஒன்றை மட்டும் திருப்பினோம் இல்லையா, அதை வந்து மற்ற க்ரீன் அந்த சைடு ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே பின்னி கொண்டு வரோம். பின்னி கொண்டு வந்துட்டு ஃபுல்லாக பின்னக்கூடாது, ஒரு நாலு கட்டம் அஞ்சு கட்டம் பின்னிட்டு நம்ம நிறுத்திக்கணும். ஏன்னா நாலு பக்கமும் கார்னர் திருப்பணும். இப்போ வந்து ஒரு பக்கம்தான் நம்ம திருப்பிட்டுருக்கோம். இதுக்கு ஆப்போசிட்லேயும் நம்ம இதே போல் திருப்பி ஒரு ஒயரை கொண்டு வரணும். அப்போ தான் அந்த இடத்துல வளைஞ்சு வரும். மறுபடியும் அடுத்த அப்படியே அகலமாகவே போயிட்டே இருக்கக்கூடாது இல்லையா, கூட வந்து மேலே எடுத்து கொண்டு வர்றதுக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு வடிவத்தை நம்ம மாற்றுறதுக்காக இங்கே ஒரு கார்னர் திருப்புறோம்.
அது பார்த்திங்களா, அதனுடைய ஆப்போசிட் சைடில் ஒரு ஒயிட் கலர் என்ன கடைசி இருக்கிற அந்த ஒயிட் கலர் ஒயரை இது செகண்ட் கார்னர் திருப்புறோம். க்ரீன் கூட ஜா அந்த லாஸ்ட்டில் இருக்கிற க்ரீன் கூட அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒயிட்டை வந்து நான் வந்து பின்னி இந்த பக்கமாக திருப்பிட்டோம். திருப்பிட்டு இப்போ என்ன பண்ணணுன்னா அதே போல் இதையும் அந்த சென்டர்கிட்ட வரைக்கும் பின்னி கொண்டு வந்துடணும். இப்படி பின்னி கொண்டு வந்துட்டு இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் என்ன பண்ணுறது, இப்படி ரெண்டையும் உள் பக்கமாக இப்படி வந்து இங்கே அப்படி நிற்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த ஒயர் வந்து அவ்வளோதான். இது வந்து இனிமேல் வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு லேடர் not மாதிரி போட்டு அந்த ஒயரை இன்சர்ட் பண்ணி அப்புறமா நம்ம கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சொருகி விட்டுறணும். கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், ஆனால் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் வேறு ஏதாச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கைப்பிடி போடும்போதெல்லாம் கூட யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த டிசைனுக்காக வேண்டி கொஞ்சம் ஒரு இப்படி சில இதெல்லாம் இதாக கட் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ என்ன பண்ணுறேன், ஏணிப்படி முடிச்சு போடுறேன் பாருங்கள். ஒரு சைடு வர்றதை மட்டும் ஏணிப்படி முடிச்சு போட முடியும். அது இன்னொரு இந்த லெஃப்ட் சைட்லேருந்து போகிற ஒயரை ஏணிப்படி முடிச்சா போட்டுக்கலாம். ரைட் சைடில் கொண் இருக்கிற ஒரு ஒயரை நம்ம அந்த முடிச்சை தளர்த்தி விட்டு அதுக்குள்ளேயே இதை இந்த ஃபோல்டிங் பண்ணினதை போட்டு டைட் பண்ணிவிட்டு இழுத்து டைட் பண்ணிட்டோம்னா அது ஏணிப்படி முடிச்சு வந்துடும். ஆனால் இப்படி நம்ம ரைட் சைட்லேருந்து கொண்டு போன இந்த ஒயரை வந்து ஏற்கனவே போட்ட ஒரு கட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளேயே சொருகி விட்டு சொருகி உள்பக்கமாக கொண்டு போய் அதையும் ஒரு அஞ்சாறு கட்டம் சொருகி விட்டுட்டு விடுற அளவுக்கு கொஞ்சம் விட்டுட்டு கட் பண்ணி அப்புறம் சொருகிடணும். ஒரு நாலஞ்சு கட்டம் டைட்டாக சொருகி விட்டுடுங்க. அவ்வளோ லென்த்தியாக உள்ளே இருக்கும், அதை கட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் இப்போ காட்டல. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நான் வந்து ஒரு நாலு இது போட்டிருக்கேன், நாலு வருஷம் நாலு ஒயர் மட்டும் முன்னே போடுவோம் இல்லையா, மேலேருந்து கீழே வந்து அடுத்த அடுத்த பக்கம் வரைக்கும் போகும் இல்லையா, அதே மெத்தடில் போட்டிருக்கேன். போட்டு நாலு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் பெரிய கூடையாக வேணும்னா அதிகமாக கூட நீங்கள் போடலாம். நான் ஃபோர் லைன்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த பக்கம் ஒரு நாலு லைனு, அந்த பக்கம் ஒரு நாலு லைன் வர்ற மாதிரி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து இப்படி கொண்டு போயிட்டு முன்ன போ பண்ண மாதிரியே இந்த சைட்லேருந்து இப்படி போய் அந்த பக்கம் முடிச்சுக்கிற மாதிரி ஃபோர் லைன்ஸ் போட்டேன். இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் ஃபோர் லைனும் அப்படி போட்டு முடிச்சுட்டு அந்த நாலு இது போட்டு முடித்தாச்சு. நாலு வருஷம் போட்டதுக்கப்புறம் இப்போ பண் இது வந்து ஒரு அடுத்த ஸ்டெப்பு. எப்படின்னா இந்த சைடில் பத்து ஒயர் வச்சுருக்கோம் இல்லையா, பாட்டம் அந்த மேலே வந்துருச்சு. அது இப்போது அதை வந்து அதே ரெண்டு ரெண்டாக என்ன பண்ணுறேன், கிராஸ் not மெத்தடில் சென்டரில் இருக்க அந்த லைட் கலர் ரெண்டும் ஒரு முடிச்சு, அப்புறம் இந்த நாலு ஒயரையும் ரெண்டு முடித்தா மொத்தம் எத்தனை வேணால் க்ரீனில் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு, நடுவில் ஒரு ஒயிட் not வரும். இப்போ பத்து நாட்ஸ் இருக்குங்களா, பத்து ஒயரை நம்ம ஃபைவ் நாட்ஸாக மாறும். பத்து ஒயரையும் நம்ம இது பண்ணி முடிக்கும்போது அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஒயிட் வந்து என்ன ஆகும்னா ஆப்போசிட்டாக நம்ம கார்னர் திருப்பின மாதிரி பண்ணி விட்டுறதுனால ரெண்டு க்ரீனுக்கு நடுவில் போயிடும் ஒரு ஒயர், அந்த பக்கம் ஒரு ஒயர் போயிடும், இந்த பக்கம் ஒரு ஒயர் ஒயிட் கலர் போகும்போது ரெண்டு க்ரீனுக்கு நடுவில் ஒரு ஒயிட் லைன் வர்ற மாதிரியும், அடுத்து ரெண்டு க்ரீன் லைன், அது மாதிரி இந்த டென் ஒயரும் டிசைன் மாறும் இந்த இடத்துல. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, நம்ம அந்த கார்னரும் சாரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே போட்டோம் இல்லையா கிராஸ் not method, அதே போல் இந்த சைடு ஒயரை மட்டுமே நம்ம கிராஸ் not போடணும். மற்ற சென்ட்ரல் இருக்கிற அந்த நம்ம இவ்வளோ நேரம் போட்டிருந்த எந்த ஒயரையுமே டச் பண்ணாமல் பக்கவாட்டில் இருக்கிற இந்த பத்து வரிசையை மட்டுமே நம்ம வந்து இப்போது போடுறோம். ரெண்டு சைடு இருக்கும் இல்லையா, இந்த லென்த்தி ச பக்கம் இல்லாமல் ரெண்டு சைடு இருக்கும் நம்மளுக்கு பக்கவாட்டு பகுதி, அதில் வந்து இந்த க கிராஸ் not போடுறோம். அதை மட்டுமே அந்த பத்து ஒயர்களுக்குள்ளே மட்டுமே போட்டு திருப்பி விடுறோம்.
அதாவது நாலு வருஷம் போட்டதுக்கப்புறமா அப்போ வந்து இது மாதிரி ஒரு டிசைன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒரு டிசைன் பார்த்திங்களா, மேலே வந்து இந்த கோபுரம் மட்டும் இதை மட்டுமே போட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த பக்கம் அஞ்சு ஒயரு அந்த பக்கம் அஞ்சு ஒயர் திரும்பி இருக்கும் இல்லையா? இப்போ இந்த அஞ்சு ஒயரையும் இப்படி மேல் நோக்கி நம்ம வந்து இப்போ வந்து அந்த மேலே இருக்க எல்லா லைட் கலர் ஒயரோடையும் இந்த அஞ்சு ஒயரையும் நம்ம பின்னுறோம். அதே போல் அடுத்த பக்கத்துலேயும் அதே போல் நம்ம என்ன பண்ணியிருப்போம், பண்ணிடணும். இது மாதிரி இந்த கிராஸ் not மெத்தடில் சைடில் இருக்கிற அந்த பத்து ஒயரை மட்டும் பின்னிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப் போகணும். அப்படி போகும்போது அந்த பார்டர் வரும் பாருங்கள் அழகாக. இப்போ போயிருக்கா, போட்டுட்டேன் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா இந்த பக்கம் அஞ்சு ஒயரும் அந்த பக்கம் அஞ்சு ஒயரும் நம்ம என்ன பண்ணிவிடுவோம், சேர்த்து பின்னுவோம். இந்த பக்கமாக லெஃப்ட் சைடு அஞ்சு ஒயர் திரும்பிக்கும், ரைட் சைடு அஞ்சு ஒயர் திரும்பிக்கும். அதே போல் அடுத்த சைட்லேயும் அதே போல் நம்ம போட்டிருப்போம். அப்போது வந்து இந்த மேலே கோபுரமாட்டம் ஏற்றுறோம் இல்லையா, அந்த டிசைன் வந்துடும். இப்போ ரெண்டு பக்கமும் ஃபைவ் லைன்ஸ் வரும். இப்படி போட்டு முடித்ததுக்கப்புறமும் அந்த ஒயிட் கலரில் நிறைய ஒயர்ஸ் வந்து அங்கே நிற்கும் சைடில் மேலே. அது வந்து நான் வந்து ஃபுல்லாக போடாமல் ஒரு ரெண்டு வருஷம் மட்டும் போட்டு விட்டுட்டு இது மாதிரி என்ன பண்ணிட்டேன்னா இன்சர்ட் பண்ணிட்டோம், கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருந்ததை. ஏன்னா சைட்லேயும் ஃபுல்லாக அந்த ஒயிட் கலரெல்லாம் ஜாயின் பண்ணி விட்டோன்னா வேறு டிசைன் வந்துடும். இது மாதிரி வரணுங்கிறதுக்காக சைடில் அந்த ஒயிட்டை விட்டுட்டு ஒரு ஓப்பன் அந்த பகுதியில் கொஞ்சம் ஓப்பன் இருக்க மாதிரி விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் இந்த வளைவான அடிப்பக்கம் பார்த்திங்களா, கர்வ்டு லைன் மாதிரியே இருக்கும். வட்டமான இந்த பாட்டம் வந்து மேலே வந்து வேறு டிசைன் வந்திருக்கு பார்த்திங்களா, ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும் இந்த கூடை. இது ரொம்ப இந்த சைடு இப்படி பின்னணும் இல்லையா, அதையும் பாருங்கள் எப்படின்னு பார்த்திங்களா. இந்த இடத்துல ஒரு ஓப்பன் ஈஸியாக இருக்கும், அழகாக இருக்கும். அந்த ஹேண்ட்பேக் ஸ்டைலில் இருக்கும்.
இந்த கூடை வந்து ஒரு ரெண்டரை கட்டு கையில் வச்சுக்கோங்க. அது அவ்வளோ பிடிக்காது. இந்த இந்த ஒயிட் மட்டும் ரெண்டு கண்டிப்பாக வச்சுக்கணும். நீங்கள் பெருசாக போடணுன்னா இன்னும் நைன் ஃபீட்டு வச்சு கூட போடலாம், இன்னும் ஹைட்டாக போடலாம். அது வந்து உங்கள் விருப்பம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த கூடை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கு நன்றி. Thank you friends. Have a nice day. Next ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களுடைய எல்லா முயற்சியும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன்.